நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு ஷபீர் அவர்கள். ஷபீர் வணக்கம். உயர்கல்வித்துறை அமைச்சர் மோடி அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டு வைத்த நிலையில இங்கு காவல் ராஜ்யம் நடைபெறுகிறது, ஒரு அவசர நிலை இருப்பது போன்று துணைவேந்தர்கள் மிரட்டப்படுகிறார்கள் குற்றச்சாட்டை ஆளுநர் ஆர் என் ரவி முன்வைத்திருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
ஆளுநருடைய இந்த ரிமார்க் அப்படின்றது அவர் அங்க அந்த மாநாட்டில் பேசினதும், அது மட்டும் இல்லாம அது தொடர்ச்சியாக பேசுவது அப்படின்றது கிட்டத்தட்ட அந்த மாநாடு அவர் நினைத்தது போல வெற்றிகரமாக அவரால் நடத்தி நடத்த முடியவில்லை. ஒண்ணு. ரெண்டாவது வந்து வைஸ் சான்சலர்ஸ், அவரு அழைத்த வைஸ் சான்சலர்ஸ்ல எல்லாருமே வரல அந்த மாநாட்டுக்கு அப்படின்றது ஒரு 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 கோபத்தை அவருக்கு ஏற்படுத்தி இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா காவல்துறையை வைத்து வைஸ் சான்சலர்ஸை மிரட்டி மாநாட்டுக்கு போவாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் வந்து ஒரு பெரிய சிரமம் இல்லை. ஆக்சுவலா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த மாநாட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோட வைஸ் சான்சலர்ஸ் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்றது அவங்க வந்து முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கு ஆளுநர் வந்து ஒரு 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 உள்நோக்கத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு வகையில தான் அவருடைய பேச்சு என்பது அமைந்திருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு பிரைவேட் யூனிவர்சிட்டிஸோடைய வைஸ் சான்சலர்ஸ், டீன் மற்றவங்க எல்லாம் போயிருக்காங்க அப்படின்னும் போது அரசாங்க ஸ்டேட் ஓன் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோடைய வைஸ் சான்சலர்ஸ் போல அப்படின்றது அது அவருக்கு வந்து ஒரு பெரிய, இந்த மாநாடு அவர் நடத்தி இருப்பதே அவருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய செட்பேக்காக தான் வந்து அமைந்திருக்கிறது. ஏன்னா இந்த மாநாடு வந்து அவர் நடத்துவது அப்படின்றது அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு வருடமும் வருடமும் நான் வந்து இந்த மாநாட்டை நடத்துகிறேன், அவங்களுடைய குறைகளை கூப்பிட்டு கேட்கிறேன் அப்படின்னு. அது வேறு விதமாக ஒரு மாநாடு இல்லாமல் அதை வேறு விதமாக நடத்தி இருக்கலாம். பட் அவர் வைஸ் வைஸ் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு இந்த மாநாடு நடத்தி இந்த மாநாட்டுல வந்து வைஸ் சான்சலர்ஸ் வராம போனதுனால அது கவர்னர் ஆபீஸுக்கே வந்து ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட்டை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு தான் பாக்குறேன். ஸோ அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி உள்நோக்கத்தை கற்பிக்கும் வகையில இந்த மாதிரி வந்து கருத்துக்கள் எல்லாம் வந்து முன்வைக்கப்படுகிறது. ஏன்னா காவல்துறையை வைத்து நீங்க வந்து மிரட்டுவது அப்படின்றதெல்லாம் வந்து அது அது நடக் அது இயல்பாகவே அந்த மாதிரி எல்லாம் நடக்காது. நீங்க வைஸ் சான்சலர்ஸ் அப்படி வந்து மிரட்ட முடியாது. வைஸ் சான்சலர்ஸுக்குன்னு தனி மேண்டேட் இருக்கு, அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஒரு யூனிவர்சிட்டியை வந்து அவங்க ஹெட் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களும் வந்து பல்வேறு விதமான ஆலோசனைகளை மேற்கொண்டிருப்பார்கள். இது சரியான நடவடிக்கையா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்துதான் அவங்க அந்த முடிவு எடுத்திருப்பாங்க. பட் அது ஒரு கலெக்டிவ் டிசிஷனா தான் இருக்கு. எல்லா ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸுடைய வைஸ் சான்சலர்ஸும் வந்து அந்த மாநாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படின்னும் போது அவங்க கூட்டாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருப்பதாக தான் தெரிகிறது. அதுவும் அவங்களும் வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து கலந்தாலோசித்து தான் அந்த முடிவை எடுத்திருப்பார்கள். ஏன்னா இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் நடக்கின்ற ஒரு பெரிய ஒரு ஒரு போராட்டத்துல ஒரு யுத்த ஒரு யுத்தம் மாதிரி ஒரு நிலைமை வந்து நீடிக்குது. இப்ப அது வந்து உங்களுக்கு யூனிவர்சிட்டிஸுடைய ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனிங்கை பாதிக்குது அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். எல்லா உங்களுக்கு வைஸ் சான்சலர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணல, பல்வேறு யூனிவர்சிட்டிஸ்ல பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னும் போது அதற்கு முன்னுரிமை கொடுத்து அதை சரி செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் வந்து ஆளுநர் மாளிகை தரப்புல இருந்து எடுக்கப்படவில்லை அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து இந்த மாதிரி கான்ஃபிளிக்ட் இருந்துட்டே இருந்துச்சுன்னா அது யூனிவர்சிட்டிஸை பாதிக்கும், யூனிவர்சிட்டிஸோடைய செயல்பாடுகளை பாதிக்கும், மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இது இருக்கிறது. நீங்க யூனிவர்சிட்டிஸ்ல போய் ஏன் வந்து ஒரு மாநில அரசாங்கத்துக்கும் ஆளுநருக்கும் ஏன் வந்து தினம் தினம் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கணும் அப்படின்ற அந்த கேள்விதான் வந்து ஒரு சாமானியனுக்கு எழுகிறது. எதுக்காக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த முரண்பாடு அப்படின்றது நீடித்து கொண்டே இருக்கிறது, அதனால மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது பாதிக்கப்படுகிறது, யூனிவர்சிட்டிஸுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது பாதிக்கப்படுகிறது அப்படின்னா இது நேரடியாக மாணவர்களை பாதிக்கக்கூடிய விஷயம், நேரடியாக பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னும் போது இதையெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு ஏற்பாடு நிச்சயமாக செய்ய வேண்டும். அதற்கு மாநில அரசு ஒரு நடவடிக்கை அவங்க எடுத்திருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ மாநில அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையினால ஆளுநருக்கு ஒரு பெரிய ஏமாற்றமும் ஒரு பெரிய பின்னடைவும் இதுல இருந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் பாக்குறேன் நான்.
மிக்க நன்றி ஷபீர், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.